ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மேசராசிக்கான பலன், அதாவது ஏப்ரல் மந்த் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உடல் நலம், மனநலம், இது ரெண்டும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சில சில சிக்கல்கள் வந்து போகும். அதுக்கான காரணம் என்னென்னா, உங்கள் ராசிதிபதியான செவ்வாய் வந்து நீச்ச வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுனால சில சில சிக்கல்கள் வரும். அது எல்லாம் உங்கள் கண்ட்ரோல்குள்ளே இருக்கும். ஸோ கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாவது வந்து எஜுகேஷன், கல்வி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஸ்பீடாக படிக்கணும் அப்படின்னு தோணும், சிலருக்கு ஷார்ட்ஸ் கட்ஸ் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நல்லது தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அதிக வேகம் அதிக ஆபத்து அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பயன்படுத்திக்கணும். மூணாவது திருமணம், குடும்பம், நண்பர்கள், இது எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் நல்லா லாங் ட்ரிப் போவீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக், அதிகமான செலவை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் செலவை உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்து பொருளாதாரம், பணம், இது எப்படி இருக்கும்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஏதாவது ஒரு வழியில் பணம் அப்படின்றது உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும். பணத்தை பற்றின கவலை உங்களுக்கு தேவையில்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடன், நோய் எதிர்ப்பு, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா, புதன் நீச்ச வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கடுத்துமே அவர் ராசிக்குள்ளே தான் வருவார். இதுவுமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. கடன் எதிர்ப்புகள் குறைய போகுது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி சில கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அடுத்து குழந்தை பாக்கியம், லக்கு, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். ஸோ சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சிலருக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரி, இதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ஏப்ரல் பாதிக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் உச்ச வீட்டை நோக்கி போவார். ஸோ அது உங்களுக்கு அதிகமான ஃபேவராக தான் இருக்கும். ஓகே, ஓவரால் இதை பார்த்தாச்சு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த ஏழரை சனினால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு தூக்கம் கெடும், அதிகமான வேலை பளு ஏற்படும், சிலருக்கு விரயங்கள் அதிகமாக நடக்கும். ஸோ இந்த அளவுக்குலாம் தான் இருக்கும். ரொம்ப பெருசாக நினச்சி பயப்பட தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.